விஜயகாந்த் சார் எடுத்துக்க, அவர் என்னப்பா நடிப்பேன்னா நான் நடிப்பேன்னு சொன்னேன், போயா. எங்கள் அப்பா ரொம்ப எதிர்பார்ப்பட மம்முட்டி சார் கேட்டு நான் பண்ணியிருப்பேன்னு நினச்சி வந்தார். விஜய் சார் நீங்கள் அடுத்தது சினிமாவில் நடிப்பனா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அந்த மாதிரி கில்லி படம் வந்து எனக்கு ஓடின ஒரு பெரிய ஹிட்டு படம். அந்த வாய்ப்பை வச்சு எனக்கு அழகு இருக்கவங்க நடிச்சிருக்காங்க. எத்தனை பேர் அழகாக வந்து சினிமாவில் ஸ்டாண்ட் பண்ண முடியாமல்.
Tamil Movie World Media நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஆக்டர். இவர் சிரிச்சா நாமளும் சிரிப்போம், இவர் ஸ்க்ரீனில் அழுதா நாமளும் அழுவோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு நடிகர். இன்னைக்கு அவரை மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை, சினிமா பயணம் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக்டர் Appukutty சார் தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி தான் ஸ்க்ரீனில் நீங்கள் அழுதா நாங்களும் அழுதோம், நீங்கள் சிரிப்பா நாங்களும் சிரிப்போம். அந்த அளவுக்கு மக்களுக்குடைய இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப இயல்பான ஆக்டர். இந்த ஆக்டிங் எப்படி சார் ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணீங்க?
ஆக்டிங் வந்து எனக்கு ஸ்கூல்லே வந்து ஒரு நாடகம் நடித்தோம். எங்கள் ஊரில் வள்ளிவிளை அப்படிங்கிற ஊரில் வந்து ஸ்கூல் வாத்தியார், எங்கள் வாத்தியார் தான் வந்து ஒரு நாடகம் போட்டார். ஒரு வெள்ளைக்காரனுக்கும் ஒரு வேலைக்காரனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக, இங்கிலீஷ் தெரியாதவன் என்னென்ன கோமாளித்தனம் பண்ணுவான் அப்படிங்கிற கண்டென்ட்டு. அது நான் பண்ணோன்னே என்ன ஊரே நல்லா சிரித்தாங்க அந்த காமெடி இதெல்லாம் பார்த்துட்டு. சரி ஓகே சிரிக்கிறாங்கன்னொன்னே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு ஒரு வேலை விஷயமா வந்துட்டேன். அதுக்கப்புறம் சினிமா ஆசை வந்து ஹோட்டல்ல எல்லாம் வேலை பார்த்து, ஹோட்டலில் இருந்த அப்புறம் சினிமாவுக்காக நின்று அப்புறம் தான் நடிக்கணும்னு வந்தேன்.
சார் நீங்கள் சினிமாவுக்கு ட்ரை பண்ணுறப்ப உங்களுக்கான சப்போர்ட் எப்படி இருந்தது? ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்களா, இல்லை வேணாப்பா இந்த வேலையெல்லாம் வேணாப்பா, திரும்ப நீ இந்த அமைக்கிற அந்த வேற வேலைக்கே போயிரு, கேட்ரிங் வேலைக்கே போயிரு, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா சார்?
இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்னென்னா சினிமாங்கிறது எனக்கு வந்தோடனே ஈஸி மாதிரி தான் தெரிஞ்சுது. வந்த பிறகு கஷ்டப்படுறத பார்த்துட்டு நிறைய பேர் பல வருஷங்கள் ஆயிடுது இல்லை. இப்போ நான் எனக்கெல்லாம் வந்து ஒரு 15 வருஷம் கழித்து தான் எனக்கு ஒரு ரீச்சே கிடைக்குது.
ஓகே.
அப்படிங்கிறப்ப அதுக்கு முன்னாடி என்ன கூட ட்ராவல் பண்ணவங்க எல்லாருமே நான் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் வந்து வேணாம் இந்த தொழிலை விட்டுரு, வேறு எதுக்காக போயிரு, வேற ஒரு தொழில் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு இதை விட்டுட்டு போக மனசில், ஏன்னா 4 வருஷம் ஆயிடுச்சு. அப்படி வந்து பார்த்தோன்னா 4 வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப பேக் போகணுமா, திரும்ப வேற ஒரு வேலைக்கு போய் அது கஷ்டம். முதல்ல இதுலேயே எப்படி இருந்தாலும் பார்த்துருவோம் அப்படிங்கிற இதில் தான் வந்தேன். ஏதோ இறைவன் அருளால ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி நல்லா இருக்கு.
எல்லா ஆக்டர்ஸ் வாழ்க்கையிலையுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வாய்ப்பு தேடி போகிறது சார். இந்த வாய்ப்பு தேடி போகிறப்ப இல்லைன்னு சொல்றது ஒன்று இருக்கு, இன்னொரு விஷயம் நம்மளை அவமானப்படுத்தி அனுப்புறதுன்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளை உருவத்தை வச்சு பார்ப்பாங்க, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம முடி, முக கலரு, என்ன பாடி வெயிட், இதெல்லாம் பற்றி தான் ஒன்று சொல்லி அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பண்ண அவமானங்கள் ஏதாவது இருக்கா சார் வாய்ப்பை தேடி போய்?
இருக்குது. என்னென்னா ஒரு டைரக்டர் வந்து கூப்பிட்டு நீ என்னவா நடிப்பப்பா அப்படிங்கிறார். என் உருவத்தை பார்த்துட்டு, நீ பெரிய ஆளாகவும் இல்லை, சின்ன பையன் மாதிரின்னு தெரியல, நான் வந்த புதுசில் அப்படி தான் இருப்பேன், உனக்கு என்ன கேரக்டர் கொடுக்க முடியும் நாங்கள் சொல்லு அப்படிம்பாங்க.
ஓகே.
இதுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியாது. சார் நான் நடிக்கணும் சார், எந்த கேரக்டர் வேணாலும் கொடுங்க நடிக்கிறேன் அப்படிம்பேன். என்ன கேரக்டர்லாம் சொல்ல தெரியாது, எது வேணாலும் கொடுங்க நடிப்பேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
அப்போது பாக்கியராஜ் சார் வந்து அப்போ வந்து சின்ன பசங்க அந்த மாதிரி நம்மளை மாதிரி ஒரு பெக்யூலராக இருக்கவங்கள வந்து வாய்ப்பு கொடுக்குறது பாக்கியராஜ் சார். நான் பாக்கியராஜ் சார்கிட்ட ரொம்ப ட்ரை பண்ணி வீட்டில் விசேஷங்களை எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது.
ஓகே. ஓகே.
கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் பண்ணுறதா இருந்தது.
ஆ.
அப்புறம் இன்னொரு பையனை மாற்றிட்டாங்க. ஷூட்டிங் போக போகிறோம், டக்குன்னு மாற்றிட்டாங்க.
ம்.
அதுக்கு காரணம் நான் தான்.
ம்.
பாக்கியராஜ் சார் படத்தில் நடிக்காத காரணம். எனக்கு கொஞ்சம் பயம் அந்த டைமிங்கில். பாக்கியராஜ் சார் பார்த்தோன்னே நடித்து காமிக்கிறேன், எனக்கு நடிப்பே வரல, கை காலெல்லாம் உதறுது.
ம்.
அவர் ஏன்னா ஒரு நடிகரை அவரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறோம் பாக்கியராஜ் சாரை, எனக்கு ஒரு பிரமிப்பாக இருந்தது அந்த டைமிங்கில்.
ம்.
அதனால் நடித்து ஃப்ரீ நல்லா நடிக்கலன்னு எனக்கே தெரியுது. ஆனால் அப்படி இருந்தும் பாக்கியராஜ் சார் சரின்ட்டார், வர சொல்லுங்கன்ட்டார்.
ம். ம்.
சினிமாவில் என்னென்னா ஒருத்தர் பெட்டராக இருக்காருன்னா என்னை விட ஒரு பெட்டராக ஒரு தைரியமான ஒரு பையன் வந்து சூப்பராக பண்ணுறாருங்கிறப்ப அவருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிது.
அவருக்கு தான் அந்த வாய்ப்பு.
அதனால எனக்கு அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் 15 வருஷம், ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு 12 13 வருஷத்துக்கு அப்புறம் தான் வெண்ணிலா கபடி குழு கிடைக்குது.
ம்.
15 வருஷம் சொல்லப்போனால் 18 வருஷம் ஆயிடுச்சு நான் அந்த நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு. மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிறேன் என்னென்னா சினிமாவில் எப்படி நடிக்கிறாங்க இதெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு பிறகு தான் சின்ன சின்னதாக பண்ணுறேன்.
ம். ம்.
அப்போது ஒவ்வொரு படம் ஒவ்வொன்றும் நல்லா நடிக்கிறோன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வருது, நம்ம நடிச்சிடலாம் வந்துடுவோம் அப்படின்ட்டு.
நடிச்சாங்க.
ஆனால் யார் வாய்ப்பு கொடுக்குறது அது ரொம்ப கேள்விக்குறி தான் சினிமாவில்.
ஓகே.
நான் நடிச்சிடலான்னு நம்பிக்கை வந்தாலும் அந்த வாய்ப்பை யார் கொடுப்பா?
ஓகே.
ஓ, அது கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஒன்று ப்ரொடக்ஷன் பண்ணி பண்ணலாம், ப்ரொடக்ஷன் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட எதுவும் கிடையாது. ஓகே, சினிமாவுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப அந்த வாய்ப்பு வந்து கரெக்டாக கொடுத்தது சுசீந்திரன் சார். நான் அதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய டைரக்டர் வாய்ப்பு, தங்கர் பச்சான் சார் வாய்ப்பு கொடுத்தாரு, தரணி சார் வாய்ப்பு கொடுத்தாரு, இப்படி எத்தனையோ டைரக்டர் சின்ன சின்ன வாய்ப்புகளை கொடுத்தாங்க. அக்குன்னு ஒரு படம் பண்ணேன். அதெல்லாம் உண்மையாகவே எல்லா டைரக்டரும் நமக்கு என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க. நம்மளுடைய முயற்சியை பார்த்து தான் கொடுக்குறாங்க. இவன் அலையிறானே ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. எந்த படமாக இருந்தாலும் சரி ஆர்டிஸ்ட்டு தான் போடணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
இப்போ வந்து புதுசாக யாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா புதுசாக போட்டால் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவங்க ஆக்ட் பண்ண முடியாது ஸ்பாட்டில். இந்த சீனை இன்னைக்கு முடிக்கணும்னு நினைப்பாங்க, சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அது எக்ஸ்ட்ரா ஆகும்.
அது எக்ஸ்டெண்ட் ஆகும்.
அப்படிங்க ப்ரொடக்ஷனுக்கு லாஸ். அப்படிங்கிறப்ப ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் படம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதை மீறி நமக்கு புதுசாக அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வகையில் இன்னைக்கு நான் அந்த அளவுக்கு நடிச்சிருக்கேன்னா இயக்குநர்கள் தான் காரணம்.
சார், அந்த இயக்குனர் உங்களை என்ன சார் சொன்னாரு? உங்களுக்கு நீங்க என்னப்பா நடிப்ப அப்படின்னு கேட்ட இயக்குனர் உங்களை என்ன சார் சொன்னார்?
என்னப்பா நடிப்பேன்னா நான் நடிப்பேன்னு சொன்னேன்.
ஆ.
போயா வேலையை பாரியா அப்படின்ட்டாரு.
அப்படியா?
உன்னால் ஒன்று உனக்குன்னு ஒன்று கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு.
ஓகே.
அதே நான் விடலை. அதுக்கப்புறமா என்னோட சொல்லப்போனால் எல்லா கம்பெனியும் போட்டால் கொடுக்குறது நான் தளரல. என்ன உண்மையாக சொல்லப்போனால் முடியாதுன்னு அவங்க சொன்னாலும் நான் முடியாதுன்னு நினைக்கல.
ம்.
அதான் நடந்தது. நான் முடியாதுன்னு நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக என் கூட எத்தனையோ நண்பர்கள் வந்து நடிக்க வந்தாங்க. நான் சினிமாவுக்கு வரும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்தாங்க, என்னை விட சிறந்த நடிகர்கள்.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் அவங்களாம் காமெடியும் சரி கேரக்டராகவும் சரி செம்மையாக நடிப்பாங்க.
ம்.
அவங்களாம் எனக்கு சினிமா விட்டு போனதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக அவங்களை காப்பாற்றிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏஜி போகுது, அவங்கவுங்க லைஃப் பார்க்கணும்ல, அதுக்காக சினிமா விட்டு போயிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த நண்பர்கள் இன்னும் தொடர்பு இருக்காங்க. எல்லா நண்பர்களும் அவங்க பேசும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்.
அவங்க ஜெயிச்ச மாதிரி என்கிட்ட பேசுவாங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அவங்கள நினைக்கும் போது அவங்க வந்த ஆசை நிறைவேறலன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவங்களுக்கும் இருக்கும். பட் அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து.
சார், இந்த விஷயத்த நான் எல்லா ஆக்டர்ஸுமே கேட்கணும்னு நினைப்பேன். ஒரு 5 பேர் வரீங்க, ஒவ்வொருத்தரா அப்படியே போறாங்க. இல்ல மச்சான் நான் கிளம்புறேன்டா, நான் ஊருக்கு போறேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு முடியல அப்படின்ட்டு போறாங்க. சார் அப்போ உங்களுக்கு எவ்வளோ சார், உங்களுக்கு நீங்க எவ்வளோ வீக்கா ஃபீல் பண்ணுவீங்க? ஏன்னா கூட இருக்கிறவங்களா போறாங்கன்றப்ப நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல.
அது உண்மைதான். என்னென்னா சேலஞ்ச் அந்த உன்னால் முடியாது. திரும்ப யாராவது என்ன வந்து சொல்லுவாங்கன்னா, ஏய் முடியாதுப்பா, வேறு வேலையை பாருப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா காரணம் நம்ம நல்லா இருக்கும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விடக்கூடாது, எப்படியாவது சினிமாவில் நடிச்சிடணும்.
சார் இல்லை சார், எப்படி சார் ஸ்ட்ராங்கா இருந்தீங்க? ஏன்னா ஒரு 5 பேர் வரோம், ஒவ்வொருத்தரா போறாங்க, மச்சான் நான் கிளம்புறேன் மச்சான் ஊருக்கு போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்?
கண்டிப்பாக பயம்தான், பயம் கலந்த ஒரு தைரியம்தான். பயம் இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஏஜி போகுதுல்ல, ஒவ்வொரு வயசில் நம்ம வந்து எல்லாமே பண்ணி ஆகணும்.
ஆமா. ம்.
அந்த நடிப்பாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும். இப்போ ஒரு வயசு சின்ன பையனாக இருந்தால் சின்ன பையன் கேரக்டர் கொடுப்பாங்க.
ம். ம்.
ஒரு வாலிப வயசில் இருக்கும்போது அதுக்கான கேரக்டர் கொடுப்பாங்க. வயசானதுக்கப்புறம் ஒரு கேரக்டர் கொடுப்பாங்க.
ம்.
இப்படி தான் சினிமாவில் உருவத்தை வச்சு தான் இங்கே வந்து சினிமாவில் வந்து இது நீங்கள் நல்லா நடித்தாலும் உருவமும் அங்கே தேவைப்படுது.
ம்.
யார் யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறது இந்த உருவமும் டிசைட் பண்ணுது சினிமாவில்.
சார் அதே மாதிரி அழகுன்றது முக்கியமா சார் சினிமாவில்? இப்போ நம்ம சினிமாவுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, 6 அடி இருக்கணும், கொஞ்சம் வெள்ளையா இருக்கணும்.
அழகு இல்லை, அப்படி இல்லை தம்பி, அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. சினிமா வந்து எல்லா தரப்புலேயும் உள்ளவங்களும் நடிச்சிருக்காங்க. இப்போது வடிவேல் சாரும் நடிச்சிருக்காரு, நாகேஷ் சார் நடிச்சிருக்காரு, பாண்டியராஜன் சார் நடிச்சிருக்காரு. இப்போ இங்கே அழகு இல்லையே, அங்கே ஒரு மனிதன் தாங்க தேவைப்படுறாங்க.
ம்.
அழகு ரெண்டாவது, கதை சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் தாங்க தேவைப்படுது. அழகு இருக்கவங்க நடிச்சிருக்காங்க.
ம்.
எத்தனை பேர் அழகாக வந்து சினிமாவில் ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் போயிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா?
நிறைய ஆக்டர்ஸை பார்த்துருக்கோம்.
எவ்வளோ பெரிய அழகாக இருப்பாங்க, சூப்பர் அவங்க நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களால அந்த மக்கள்கிட்ட போய் ஈர்ப்பாக போக முடியாது. ஆனால் விஜயகாந்த் சார் எடுத்துக்க,
ம்.
அவர் என்ன என்ன நம்பிக்கையில் வந்திருப்பார் யோசிச்சுப்பார்.
கண்டிப்பா.
அப்போ அவருக்கு ஹீரோங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த காலகட்டத்திலேயே. விஜயகாந்த் சாரை விடவா பெரிய விஷயம் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா. அவர் அப்பவே நிறைய மிகப்பெரிய ஹீரோ தான்.
அவர் எவ்வளோ பெரிய ஹீரோ.
கண்டிப்பாக.
இன்னைக்கு நாங்களாம் விஜயகாந்த் சாரோட தீவிர ரசிகன். அவர் படங்களாக இருக்கட்டும், அவருடைய குணங்களாக இருக்கட்டும் பார்த்து உண்மையான ஹீரோ விஜயகாந்த் சார் தான். எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் நான் பார்த்து வியந்த உண்மையான ஹீரோ விஜயகாந்த் சார்.
சார், நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்க விஜயகாந்த் சார் பார்த்துருக்கீங்க?
நான் கள்ளழகர்னு ஒரு படம் அவர் கூட ஃபுல்லாக ஒர்க்,
ஆ ஓகே. ஆமாம், இல்லை கல்லால.
அந்த படம் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன். ஆனால் பட் நடிக்கலை.
ஓகே.
ஆனால் அதில் அவருடைய கேரக்டரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாமல் வெளியில் அவர் பண்ணுற உதவிகள்,
உதவிகள்.
அங்கே மாம்பழத்தில் வந்து ஸ்ரீநகரில் வந்து சாப்பாடு போடுற விஷயமா இருக்கட்டும், எத்தனையோ ஹாஸ்பிட்டல் செலவு, உண்மையாகவே அவருக்கு இவ்வளோ வருமானம் அவர் எப்படி வந்து நல்ல குணம் பாருங்கள். அது வந்து விஜயகாந்த் சார் மாதிரி நான் எந்த ஆக்டரும் பார்க்கல.
சார், விஜயகாந்த் கூட பேசியிருக்கீங்களா? அவர் ஏதாவது இன்சிடென்ட் சொல்லுங்க சார். அவர் கூட உங்களோட பேசினது ஏதாவது.
கள்ளழகர் படம் ஷூட்டிங்கு நாங்கள்லாம் வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட்னால் ஒரு ஷூட்டிங் போகிறோன்னா ஒரு 10 பேர் கூப்பிட்டு போவாங்க.
ஆமாம்.
அப்போது அழகர் கோயிலுக்கு பக்கத்தில் மலை இருக்குது, அது மேலே வந்து ஷார்ட் வச்சுட்டாங்க.
ம்.
அப்போது கிரேன் கல் தூக்கிட்டு போவோம். நான் 2 கல்லை தூக்கிட்டு போகிறேன். நான் இப்படி போனால் தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இப்படி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சால் தான் வாய்ப்பு கிடைக்கும். இப்போ கிரேன் கல்லை தூக்கிட்டு மேலே போயிட்டுருக்கோம். விஜயகாந்த் சார் பின்னாடி நடந்து வந்துட்டுருக்காரு. நான் மூச்சு வாங்க தூக்கிட்டு போயிட்டுருக்கேன்.
ம்.
கல்லை வச்சுட்டு அப்படியே நின்று மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். என்னடா என்ன தம்பி முடியலடா என்னாரு.
ஆ.
என்னால் ஏறுறது கஷ்டமாக தான் இருக்குது, பார்த்து வா என்ன அப்படி.
ஆ.
இப்படி ஒரு அடுத்தவனுடைய கஷ்டங்களை புரிந்த ஒரு ஆக்டர் விஜயகாந்த் சார். ரெண்டாவது விஜயகாந்த் சார் அவர் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவருடைய கடைசி நாள் நம்ம பார்க்கும்போது அவர் குணத்துக்கே தான் அந்த வந்த கூட்டம். உண்மையாகவே அரசியலில் அவர் ஜெயிக்கிறாரு தோக்குறாருங்கிறதெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் அவர் ஜெயிச்ச ஒரு பெரிய மனிதர்.
சார், அவரை பற்றின ரூமர்ஸ் வரும்போதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? அவர் உயிரோட தான் இருந்திருப்பாரு, பட் ஆனால் தவறிட்டாரு. இந்த ரூம்னா நிறைய முறை வந்திருக்கு, அவர் தவறிட்டாரு. ஆனால் உயிரோடு இருந்திருப்பார், வீட்டில் தான் இருப்பார். பட் ஆனால் இப்படி ரூமர் வரும்போது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் சார் அது ஆக்சுவலி?
நான் பரபரப்பு அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு அந்த அடுத்தது இல்லைங்க நல்லா இருக்காருன்னு சொல்கிற வரைக்கும் ஒரு டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். அந்த விஷயம் இருந்தது எனக்கு மட்டும் இல்லை, அவருடைய ரசிகர்களாக இருக்கட்டும் மக்களுக்காக இருக்கட்டும், அவர் மேலே தான் எனக்கு தெரிஞ்சு மக்கள் ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் லேட்டஸ்ட்டாக.
ஓகே சார், அதே மாதிரி நீங்கள் நடித்த படங்கள்லாம் பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு கில்லி படத்துல தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருப்பீங்க.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடியே மறுமலர்ச்சின்ற படத்துல மம்முட்டி சார் கூட நடிச்சிருப்பீங்க. அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு அதிக நாள் ஷூட்டிங் போன படம் நான் தான்.
ஓகே.
ஒரு திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு சிட்டியில் ஒரு 30 நாள் ஏதோ போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 25-30 நாள் அந்த படம் சொல்லப்போனால் சினிமாவை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டது நான் அந்த படம் தான்.
அந்த படம் வருமா?
கலாமணி சார் நடிப்பு, கலாவன்மணி சார் நடிப்பு, அவர் அதை பார்த்து நான் பின்னாடி நடித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
கலாவன்மணி சார் எப்படி நடிக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து. இல்லைன்னா அந்த எனக்கு இன்றைக்கி நடிக்க வாய்ப்பு வந்திருக்காது.
ஓகே.
அவர் நடிக்கிறத பார்த்து பின்னாடி நடித்து நடித்து பார்த்து அதே மாதிரி நான் இன்னொருத்தர் பண்ணி காமிப்பேன் என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம்.
ம்.
இப்படி கற்றுக்கிட்டது தான் சினிமா. நான் ஒரு கூத்துப்பட்டிருக்கோ எங்கேயும் போகல, பல ஆக்டர்களை பார்த்து கற்றுக்கிட்டது.
ஓகே.
ரெண்டா நான் சிவாஜியோட தீவிர ரசிகன், அது ஒன்று.
ஓகே.
படங்கள் தான் என்னை வந்து ஒரு ஒரு நல்ல, ரெண்டாவது அங்கே ஸ்பாட்டில் கற்றுக்கிட்டது. நீங்கள் சினிமா மட்டும் பார்த்து கற்றுக்கிட்டு ஸ்பாட்டில் வந்து நடிக்கிறது கஷ்டம்தான்.
ஓகே.
சினிமாவில் ஒரு அனுபவம் தேவைப்படுது.
கண்டிப்பா. அது நம்ம எங்கேயா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு வந்து தான் நடிக்கிற மாதிரி இருக்கும்.
ப்ராக்டிஸு நம்ம பண்ணிட்டு வந்தால் கூட ஃபஸ்ட்டு நம்ம கேமரா முன்னாடி க்ரௌடு அவ்வளோ விஷயம் இருக்குல்ல, அதுக்கும் ஒரு ப்ராக்டிஸ் தேவைப்படுது.
ம் ம்.
அதுக்கு நீங்கள் போய் ஒர்க் பண்ணால் தான் அது தெரியும், ஒர்க் பண்ணாமல் தெரியாது.
ஓகே.
இப்போது ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம், அங்கே என்னென்ன பண்ணுறாங்க, எங்கே கேமரா வைக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நீங்கள் நடிக்க முடியும். திடீர்னு ஒன்றும் தெரியாமல் போய் நம்ம பண்ணிட முடியாது. ஒரு ட்ராமா ஆக்டிங்க்கும் சினிமா ஆக்டிங்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
அந்த மாதிரி. சார், இன்னைக்கு மம்முட்டி சார் ரொம்ப பெரிய ஆக்டர். அவர் அப்பவுமே பெரிய ஆக்டர் தான். இன்னைக்கு எல்லா மக்களாலும் போற்றப்படக்கூடிய நடிகராக இருந்தாரு. நீங்க அப்பவே அவரு கூட படத்தை நடிச்சீங்க, அவர் கூட பேசியிருக்கீங்களா சார்? அவர் கூட இன்டராக்ட் பண்ண பேசல.
இல்லை இல்லை, பேசலை. அப்போ வந்து நாங்களாம் சும்மா போய் நிற்கிற ஆள் தானே, அதனால் பேச வாய்ப்பில்லை.
ஓகே.
அவருடைய நடிப்பை அங்கே ரசிச்சிருக்கோம்.
யோசிச்சிருவோம்.
அந்த படத்தில் நிறைய அனுபவம் கிடச்சிது எனக்கு.
நிறைய
மறுமலர்ச்சி அது அந்த படத்தில் ஒரு சீனும் கிடச்சிது. தங்கர் பச்சான் சார், பாரதி சார் மூலமாக எனக்கு விஜயசங்கர்னு ஒரு நண்பர், கணேஷ், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, அதில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர். அதனால் எனக்கு அந்த ஒரு டீ கடை சீன் கிடச்சிது. அது அந்த டைமில் எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எங்கள் அப்பாட்ட அதை போய் படத்தில் போய் கூட்டு போய் எங்கள் அப்பாவை காமிச்சா, என்னப்பா வந்தால் போயிட்டு அவ்வளோதான்ட்டாரு. அதுக்கே 4 வருஷம் ஆச்சு. ஐயையோ, சினிமாவில் நம்ம அப்போ ஒன்றுமே பண்ணலையாங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு. அதுவே பெரிய விஷயமா இருந்தது அந்த ஒரு சீன் வர்றது.
சார் சொன்ன ஊர்ல இருந்து கிளம்பி கனவோட வந்திருப்பீங்க. 4 வருஷம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு சீன்ல நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப அந்த ஹாப்பினஸ் எவ்வளவு சார் இருக்கும்?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட் என் ஹாப்பி எங்கள் அப்பா உடச்சி விட்டார். என்னோட ஹாப்பி எங்கள் அப்பா சொல்லிட்டார், என்னப்பா வந்தால் போயிட்டு அவ்வளோதானா? எங்கள் அப்பா ரொம்ப எதிர்பார்ப்பட மம்முட்டி சார் கேட்டு நான் பண்ணியிருப்பேன்னு நினச்சி வந்தாரா என்னன்னு தெரியல. எனக்கு ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஆனால் எங்கள் அப்பாவோட ஆசை நிறைவேறணுங்கிற ஒரு விஷயம் எனக்கு இருந்துகிட்டு இருந்தது. என்னென்னா ஒரு படம் ஃபுல்லாக பண்ணணும்,
ம்.
நல்ல என்னென்னா ஒரு நடிகை நான் வெளியில் தெரியணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அதனால தான் நான் சினிமா விட்டு போகல, இல்லைன்னா நான் போயிருந்திருப்பேன்.
சார், அதே மாதிரி அடுத்த முக்கியமான படம்னா விஜய் சார் நடிச்ச கில்லி படம். இப்பவும் அப்புக்குட்டின்ற பேர் சொன்னா, உங்க பேர் சொன்னா டக்கு ஞாபகம் வருது அந்த கில்லி படம் சீன் தான். ஆனா விஜய் சாரு, பிரம்மானந்தம் சாரு, இந்த சினிமா உலகத்தோட 2 மிகப்பெரிய நடிகர்கள் அவங்க. அன்னைக்கு இருந்த சின்ன பையனா இருந்திருப்பீங்க. அது இப்போ எவ்வளவு நர்வஸா இருந்துச்சு சார், பயமா இருந்துச்சு?
ஐயோ ரொம்ப பயம் தம்பி. தர்ணி சார் அவரு ஸ்பாட்டில் வந்து தில்லு தூள் நான் ஷூட்டிங் போயிருக்கேன். தில்லு தூள் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் போயிருந்தேன் அந்த டைமிங்கில். கில்லி போகுது, கில்லி அடுத்து ஆரம்பிக்கிறாரு. அதில் பாபு சிவன் சார்னு ஒருத்தர் என் ஃப்ரெண்டு ஒர்க் பண்ணார். அப்போ அவர்கிட்ட சார் எனக்கு படத்தில் கேரக்டர் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்னா. உடனே அவர் சொன்னார், மீட்ரு போடுறியா இல்லை கேரக்டர் பண்ணுறியா அப்படின்னாரு. கேரக்டர்னால் எவ்வளோ எத்தனை நாளில் வரும் அப்படின்னா, ஒரு சீன் தான் வரும் அப்படின்னா. ஒரு சீன்னா ஓகேண்ணா, ஆனால் எனக்கு கிடைக்குன்னா சொல்லுங்கள், நான் வந்து மீட்ரு போடல, க்ரௌடில் போகல, வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி அந்த கில்லியில் எனக்கு அப்படி தான் வாய்ப்பு கிடச்சிது. அது தேடி என்ன கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ள அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, பேஜர் எதுவுமே கிடையாது.
ம்.
ஒரு வீட்டு நம்பரை தான் கொடுத்துருந்துருப்போம். அந்த நம்பரை சொன்னால் அந்த அம்மா மறந்துட்டாங்க, விட்டாங்க.
சொல்லாம விட்டாங்க.
ஆமாம், அடுத்த நாள் கார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்படி ஒரு அனுபவம்லாம் இருக்குது. ஐயோ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி எனக்கு முன்னாடி 10 ஐயரை வர வச்சுட்டாங்க அங்கே.
நீ வரலன்னா என்ன?
ஒரிஜினல் ஐயர் என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஆளுங்க இன்னும் ஒரு 5-6 பேர் அங்கே நிற்கிறாங்க.
நீ வரலன்னா என்ன பண்றது?
இப்போ பார்த்தா நான் போகிறேன்.
ம். ம்.
ஓ ஐயர்னா இப்போ நிறைய சீன் இருக்கும் போல இருக்கு அப்படின்னா, அவர் எனக்காக ஒருத்தர் ரெடியாக என் கூட ஒரு 2-3 ஐயர் இருப்பார் பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க.
ம்.
மாற்றிடுவாங்களோங்கிற பயம் வந்துடுச்சு. அப்புறம் பட்டை கிட்டை போட்டு ரெடி ஆகி போய் உட்காந்தோடனே தரணி சார் எதுவும் சொல்ல ஓகே அப்படின்ட்டார். ஏன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
சொதப்புறேன்,
சொதப்பிட்டீங்க.
வரமாட்டேங்குது.
ஆ.
Dharani sir very perfect director. அவருக்கு சொன்னது கரெக்டாக பண்ணணும்.
ஓகே.
இல்லைன்னா டேக் மேலே டேக் போவோம், யாராக இருந்தாலும் விட மாட்டார்.
யாரா இருந்தாலும்.
ஆமாம் ஆமாம், அவர் இல்லைன்னா அந்த குவாலிட்டி வந்து அந்த படம் இன்றைக்கும் கில்லி பாருங்க, செகண்ட் ரிலீஸ் எப்படி போயிட்டுருக்கு, போச்சு, சூப்பராக போச்சு இல்லை.
ம். கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
அப்படி ஒரு தரமான படம். அதில் நடிச்சுட்டு எனக்கு தேட்டரில் மக்கள் சிரிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து காமெடி பண்ணது அந்த சீன் தான்.
ஆ.
ஓகே, அதுக்கப்புறம் நான் 9 ரூபாய் நோட்டு பண்ணேன், சொல்ல மறந்த கதை, இதெல்லாம் அது சொல்ல மறந்த அதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக நினைக்கிறேன்.
ம். ம்.
இப்படி சின்ன சின்னதாக பண்ணேன். அது அந்த சின்ன சின்னதாக பண்ணது தான் எனக்கு வெண்ணிலா கபடிக்குள்ளே ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் கிடச்சிது.
ஓகே.
இல்லைன்னா கிடச்சிருக்காது.
கிடைச்சிரும்.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கில்லி தேட்டரில் பார்க்கும்போது, அந்த நேஷ்னல் தேட்டரில் பார்க்கும்போது அவ்வளோ கூட்டம் நெரிசல், அவ்வளோ கும்பலில் பார்க்கும்போது தான் ஒரு சினிமாவுடைய ரசனை நமக்கு இருக்கும்.
ரொம்ப
ஆமாம், அது ரொம்ப ஹாப்பி.
கண்டிப்பா அந்த அவர் அந்த சீமனையை ஊத்த போவாரு, நீங்க வேணாம் வேணான்னுவீங்க.
ஓ மண்ணனியா நம்ம, ஓ மண்ணனியா நம்ம
அது முடிஞ்சப்ப அவர்கிட்ட பேசுங்க, பிரம்மானந்தம் சார் ஏதாவது பேசுனீங்களா?
பேசணும்.
என்ன சார் சொன்னாரு? என்ன அவர் சொன்னார்?
அவர் சும்மா பண்ணுறேன் எப்படி பண்ண, ஓகே ஓகே அப்படின்னு. இரண்டாவது அவர் இருந்த பிஸிக்கு எல்லாமே வெயிட்டிங் வேறு. அவர் 3 பிளேட்டில் வந்துட்டு அவர் டேட்டே கிடையாது, அந்தளவுக்கு பிஸியான ஆர்டிஸ்ட்.
ம்.
அந்த காம்பினேஷன் கிடச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இருந்தாங்க.
கண்டிப்பாக ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் கிடைக்கும் போது தான் நம்ம ரீச் ஆகிறோம். இல்லைன்னா தெரியாது. இப்போ ஓடுற படத்தில் இருந்தால் தானே மக்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் எத்தனை படம் ரிலீஸ் ஆகட்டும், ஆனால் ஓடுற படம் மட்டும் தான் பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி கில்லி படம் வந்து எனக்கு ஓடின ஒரு பெரிய ஹிட்டு படம். அந்த வாய்ப்பை வச்சு எனக்கு அழகிய தமிழ் மகனில் வந்தது. ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ அந்த சீன் வந்தது.
ஒரே ஒரு
அதுவும் விஜய் சார் காம்பினேஷன். எனக்கு சொல்லப்போனால் ஒரு பெரிய படம்னா அந்த டைமில் எனக்கு கில்லி, அழகிய தமிழ் மகன் ஒரு விஜய் சார் கூட பண்ணது.
அதான் சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களோட ஒரு ஆதர்ஷ நாயகன்னா அது விஜய் சார் தான். நீங்க அப்பவே அவர் கூட ஒரு காம்பினேஷன் சீன் நடிச்சிட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவரை விஜய் சார் செட்ல பாக்குறீங்க, எப்படி சார் இருந்துச்சு? கில்லி செட்ல அவர் உக்காந்துட்டு இருக்காரு ரெடியா செட்ல.
அவரு எனக்கு தான் ஒரு மாதிரி இருந்தது.
அதான் உங்களுக்கு
அவருக்கெல்லாம் ஒன்றும், அவர் பாட்டு வந்தார், அமைதியாக இருந்தார், நடித்தார். அவர் ரொம்ப அமைதியான சாஃப்டான ஒரு ஆள்.
ரெண்டாவது, நான் விஜய் சாரோட டான்ஸுக்கு ரொம்ப ரசிகன். டான்ஸு மட்டும் கிடையாது, ஆக்டிவாகவும் சரி, டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் அவர் சாங் வந்தால் நான் மாற்றவே மாட்டேன் சார். நான் மட்டும் இல்லை, ரசிகர்களே அப்படி தான். அப்படி ஒரு சினிமாவில் உள்ள ஆள். ஆனால் வந்து இன்னைக்கு விஜய் சார் இன்னைக்கு அடுத்து சினிமாவில் நடிப்பனா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நடிங்க சார், உங்களுக்கான ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து நான் நடிக்கும்போதே என் பேரை விட்டாங்க. அந்த படத்தில் அந்த ரோல் வந்து என் நண்பர்கள் படம் பார்த்துட்டு நிறைய பேர் என்னை திட்டினாங்க, நீ எப்படி இதை ஒத்துக்கிட்ட, எப்படி? ஃபஸ்ட்டு அவரே தயங்கினார், ஹீரோவை பண்ணுறதுக்கு வந்து வேணாம், இல்லை பாவா நமக்கு வந்து சொல்ல முடியாது பாவா, நிறையா வருது, கரெக்டாக பண்ணலன்னா. எங்கேயாவது ஒரு ஊரில் ஷூட்டிங் போனால் க்ரௌடு வந்துருச்சுன்னு வச்சுக்கேன், அங்கே சொல்லுவாங்க, ஏங்க என் மாமியாரை போடணுங்க, நீங்கள் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அது வரைக்கும் அவார்டு அறிவிக்கல, சார் அவார்டு எல்லாம் அவார்டு கிடைக்கும் அவார்டு கிடைக்கும் நாங்களே கிடைக்கலையேங்கிற.